ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஐஎன்எம்ல தந்தை பெரியார் பற்றி டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயரில் என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ பார்க்கலாம். எப்போது ஈவே ராமசாமி பெரியார் சுயமரியாதை இயக்கத்தினை தொடங்கினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் நமக்கு புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பெரியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார் அப்படின்னு தான் இருக்குது. இல்லை ஆன்சர் ஆப்ஷனில் பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு நமக்கு கொடுக்கல, அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறுன்ட்டு நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா பெரியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார். அது எப்படி தொடங்குவார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பரில் காஞ்சிபுரத்தில் திருவிக தலைமையில் வந்து ஒரு காங்கிரஸ் மாநாடு நடைபெறும். அந்த மாநாட்டில் என்ன கேட்பார் அப்படின்னா பிராமணர் அல்லாதோருக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வேணும் அப்படின்ட்டு அவர் வந்து ஒரு தீர்மானத்தை வந்து கொண்டு வருவார். பெரியார் என்ன பண்ணுவார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பரில் காஞ்சிபுரம் காஞ்சிபுரத்தில் திருவிக தலைமையில் காங்கிரஸ் மாநாடு ஒன்று நடைபெறுது. அந்த மாநாட்டில் என்ன சொல்லுவார் அப்படின்னா பிராமணர் அல்லாதோருக்கு ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிற தீர்மானத்தை வந்து கொண்டு வருவார். ஆனால் அந்த தீர்மானம் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா நிராகரிச்சிருவாங்க. அதனால தான் என்ன பண்ணுவாருன்னா அதுலேருந்து அவர் வெளியேறி என்ன பண்ணுவார், சுயமரியாதை இயக்கத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சுயமரியாதை இயக்கத்தை வந்து தொடங்குவார். இந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய அதிகாரப்பூர்வ பத்திரிகை என்ன அப்படின்னா குடியரசு அப்படிங்கிற பத்திரிகை தான் சுயமரியாதை இயக்கத்தினுடைய அதிகாரப்பூர்வ பத்திரிகை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் அதையும் தொடங்கியிருப்பாங்க. குடியரசு அப்படிங்கிற பத்திரிகையும் அதே அந்த சுயமரியாதை இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, அதே அதே ஆண்டில் தான் வந்து அந்த குடியரசுங்கிற பத்திரிகையை வந்து தொடங்கியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு சுயமரியாதை இயக்கத்தினுடைய அதிகாரப்பூர்வ பத்திரிகை. அடுத்து பெரியார் ஈவே ராமசாமி நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. இது எப்படி தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படின்னா அவர் வந்து சிறையில் இருக்கும்போதே அவர் வந்து நீதி கட்சியின் தலைவராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். எப்படி அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் வந்து ராஜாஜி வந்து முதலமைச்சராக இருக்கும்போது ராஜாஜி என்ன பண்ணுவார் அப்படின்னா ஹிந்தி கட்டாயம் அப்படிங்கிறத வந்து கொண்டு வருவார். இதனால என்ன பண்ணுவார், ஹிந்தி கட்டாயம் அப்படிங்கிறத வந்து பெரியார் வந்து எதிர்த்து என்ன பண்ணுவார், போராட்டங்களில் கலந்து கொள்வார். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் வந்து கலந்துக்கிடுவார். அப்படி கலந்துட்டு இருக்கும்போது என்ன ஆவார், அதனால கைது செய்யப்பட்டு என்ன பண்ணுவார், சிறை செல் சிறைக்கு போயிடுவார். அப்படி சிறையில் இருக்கும்போதே என்ன பண்ணுவார், நீதி கட்சியின் தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவார். எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ராஜாஜி முதலமைச்சராக இருக்கும்போது ஹிந்தி கட்டாயம் அப்படிங்கிறத வந்து கொண்டு வராரு. இதற்காக எதிர்ப்பு மாநாடு எதிர்ப்புகள் வந்து நிறைய நடந்து நிறைய போராட்டங்கள்லாம் நடைபெறுது. இந்த போராட்டங்களில் வந்து என்ன பண்ணுறாரு, பெரியார் கலந்துட்டு அவர் என்ன பண்ணுறாரு, கைது செய்யப்பட்டு சிறைக்கு போயிடுறாரு. அப்போ சிறையில் இருக்கும்போதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் நீதி கட்சியின் தலைவராக வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அப்போ ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. பெரியார் ஈவேராவுடன் தொடர்பு இல்லாத இதழ் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தேசபக்தன். அதுதான் வந்து பெரியார் ஈவேரோட குடியரசுங்கிறது அவர் தொடங்கின இதழ் தான். குடியரசுங்கிறது எப்போ திறந்த தொடங்கினாரு, சுயமரியாதை இயக்கத்தினுடைய அதிகாரப்பூர்வ இதழ் அப்படின்னு பார்த்தோம்ல குடியரசு, அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து தொடங்கியிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா புரட்சி, புரட்சிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். புரட்சிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. அதே மாதிரி தேசபக்தன் அப்படிங்கிறது யார், தேசபக்தன் நவசக்தி அப்படிங்கிற ரெண்டுமே யார் தொடங்கினது அப்படின்னா திருவிக்காவுடைய இதழ் அது.
தேசபக்த நவசக்திங்கிறது திருவிக்கா தொடங்கினது. ரிவோல்ட் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ரிவோல்ட்டுங்கிறது பெரியாருடைய இங்கிலீஷ், அதாவது ஆங்கிலத்தில் எழுதியிருப்பார். ஆங்கிலத்தில் எழுதினது தான் ரிவோல்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் தொடங்கியிருப்பார். ரிவோல்ட் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, இது வந்து ஆங்கிலத்தில் தொடங்கியிருப்பார். இது இல்லாமல் விடுதலை, பகுத்தறிவு அப்படிங்கிற இன்னும் ரெண்டு இதழ்கள் இருக்குது. அது விடுதலை அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, பகுத்தறிவு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. குடியரசு இது கூட நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இதழ் இதெல்லாமே கொடுத்துட்டு நமக்கு இதை வந்து வரிசைப்படுத்துகன்னு சொல்லுவாங்க. குடியரசு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு, புரட்சி அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு, ரிவோல்ட் அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் தொடங்கப்பட்டது. ரிவோல்ட்டுங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, விடுதலை அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, பகுத்தறிவு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. நமக்கு இதில் தொடர்பில்லாத இதழ் தான் கேட்டிருக்காங்க. தேசபக்தன், தேசபக்த நவசக்தி இரண்டுமே யார் தொடங்கினது அப்படின்னா திருவிக்க தொடங்கினது. இப்போ ஆன்சர் வந்து சி. தமிழ்நாட்டில் கள்ளுக்கடை மறியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் யாரால் நடத்தப்பட்டது அப்படின்னா பெரியார் ஈவே ராமசாமி. ஆன்சர் வந்து பி, கள்ளுக்கடை மறியல். அவர் என்ன பண்ணுவார்? தன்னுடைய தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஐநூறுக்கும் மேற்பட்ட தென்னை மரங்களை என்ன பண்ணுவார்? இந்த கள்ளுக்கடை மறியலுக்காக என்ன பண்ணிடுவார்? வெட்டி சாய்ச்சிருவார். இதில் யாரெல்லாம் கலந்துக்கிடுவாங்க அப்படின்னா அவருடைய மனைவி, பெரியாருடைய மனைவி நாகம்மை அவங்களும் பெரியாருடைய தங்கை கண்ணம்மாள் அப்படிங்கிறவங்களும் இந்த போராட்டத்தில் வந்து கலந்துக்கிடுவாங்க இந்த கள்ளுக்கடை மறியலில். பெண்ணுரிமைக்கு ஊறு விளைவிக்கும் பழைய நம்பிக்கைகளை ஏற்க மறுத்தவர் யார் அப்படின்னா பெரியார். பெண்ணுரிமைக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய பழைய நம்பிக்கைகளை ஏற்க மறுத்தவர் பெரியார். பெரியாருக்கு ஈவேராவிற்கு டேஷாம் ஆண்டு சென்னையில் நடந்த மகளிர் மாநாட்டில் என்ன பட்டம் கொடுத்தாங்க அப்படின்னா பெரியார் அப்படிங்கிற பட்டம் வந்து கொடுத்தாங்க. எந்த மாநாட்டில் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எப்போ நடந்த மாநாடு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பரில் வந்து நடைபெறும் அந்த மாநாடு. அதில் தான் பெரிய என்ன பட்டம் கொடுப்பாங்கன்னா பெரியார் அப்படிங்கிற பட்டம் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னா மறைமலை அடிகள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய மகள் நீலாம்பிகை அம்மையார் தான் தலைமை தாங்குவாங்க. பெரியா ஈவேராவுக்கு பெரியார் அப்படிங்கிற பட்டம் வந்து யார் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா டாக்டர் தர்மாம்பாள் அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. பெண்கள் மாநாட்டில் வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஸ்பெசிஃபிக்காக கொடுத்தது யார் அப்படின்னா டாக்டர் தருமாம்பாள் அப்படி அவங்க தான் வந்து கொடுத்துருப்பாங்க. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பரில் சென்னையில் நடைபெற்ற மகளிர் மாநாட்டில். இந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்கியவங்க யார் அப்படின்னா மறைமலை அடிகள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய மகள் நீலாம்பிகை அம்மையார் தலைமை தாங்குவாங்க. அந்த பட்டத்தை கொடுத்தது டாக்டர் தருமாம்பாள் கொடுத்துருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. தந்தை பெரியாரால் சுயமரியாதை இயக்கத்தின் தத்துவம் என்று கூறப்பட்டது யாது அப்படின்னா ஆன்சர் டி, பகுத்தறிவின் அடிப்படையில் தனக்கு சரியென்று நம்புவதை செய்வது, அவ்வாறு செய்த பின் தவறுகள் இருப்பின் பகுத்தறிந்து திருத்திக் கொள்வது, மேலும் அந்த விளைவுகளை ஏற்றுக்கொள்ளும் மனப்பாங்கு. இதுதான் என்ன அப்படின்னா தந்தை பெரியாரால் சுயமரியாதை இயக்கத்தின் தத்துவம் என்று கூறப்பட்டது. Answer D.
பின்வருவனவற்றுள் சரியான கூற்றை தேர்ந்தெடு. பெரியார் இந்திய தேசிய காங்கிரசின் உறுப்பினராக ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டார். இது கரெக்டு. சுயமரியாதை திருமணத்தை நீதி கட்சி அறிமுகப்படுத்தியது. இது தவறு. பெரியார் பட்டத்தை வழங்கியது யுனெஸ்கோ அமைப்பு அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இது தவறு. இப்போ நம்ம பார்த்தோம், பெரியார் பட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு நவம்பரில் சென்னையில் நடைபெற்ற மகளிர் மாநாட்டில் டாக்டர் தர்மாம்பாள் அவங்களால கொடுக்கப்பட்டது தான் என்னது பெரியார் அப்படிங்கிற பட்டம். யுனெஸ்கோ வந்து பெரியாருக்கு வந்து என்ன கொடுத்தாங்கன்னா தெற்காசியாவின் சாக்ரடீஸ் அப்படிங்கிற பட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் கொடுத்துருப்பாங்க. பெரியாருக்கு வந்து யுனெஸ்கோ என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில், அதாவது இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, கரெக்டாக சொல்ல போனோம்னா இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் யுனெஸ்கோ வந்து தெற்காசியாவின் சாக்ரடீஸ் அப்படிங்கிற பட்டத்தை வந்து கொடுத்துருப்பாங்க. பெரியார் பட்டம் வந்து சென்னையில் நடைபெற்ற மகளிர் மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் கொடுக்கப்பட்டதான், இந்த டாக்டர் தர்மாம்பாள் அவங்களால கொடுக்கப்பட்டது தான் பெரியார் பட்டம். இது வந்து தவறு. விடுதலை பத்திரிகையினை ஆங்கிலத்தில் நடத்தினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விடுதலை அப்படிங்கிறது பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் வெளிவந்த பத்திரிகை. ஆங்கிலத்தில் வந்த பத்திரிகை பார்த்தோம்னா ரிவோல்ட். ரிவோல்ட் அப்படிங்கிறது தான் பெரியாருடைய ஆங்கில பத்திரிகை. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் வந்து நடத்தியிருப்பார். அப்போ விடுதலை பத்திரிகை ஆங்கிலத்தில் நடத்தினார் அப்படிங்கிறது வந்து தவறு. ரிவோல்ட் அப்படிங்கிறத தான் என்ன பண்ணியிருப்பார், ஆங்கிலத்தில் நடத்தியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் ஏற்படுத்தப்பட்டதான் ரிவோல்ட். அப்போ இதுவும் தவறு. அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா ஒன்று மட்டும்தான் கரெக்டு. பெரியார் இந்திய தேசிய காங்கிரசின் உறுப்பினராக ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டார். இது மட்டும்தான் கரெக்டு. திராவிட இயக்கம் திராவிட கழகத்தை யாருடைய தலைமையில் உருவாக வழிவகுத்தது அப்படின்னா பெரியாருடைய தலைமையில். திராவிட இயக்கம் திராவிட கழகத்தை யாருடைய தலைமையில் உருவாக, தீக்கான்னு சொல்லுவோம்ல, அது திராவிட கழகம், பெரியாருடைய தலைமை. அடுத்து ஒரு பொறுத்துக. உடன்கட்டை ஒழிப்பு முறை. உடன்கட்டை ஒழிப்பு முறை ராஜா ராம்மோகன் ராய். ராஜா ராம்மோகன் ராய் வந்து பெண்டிங் பிரபுவோட சேர்ந்து என்ன பண்ணுவார், இந்த உடன்கட்டை ஒழிப்பு முறையை வந்து கொண்டு வருவார். தலித் மக்களுக்கான ஆலய பிரவேசம், இது வந்து அம்பேத்கர். விதவை மறுமண சட்டம், இது வந்து யாரு, ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். தீண்டாமைக்கு எதிரான சுயமரியாதை இயக்கம் தந்தை பெரியார். உடன்கட்டை ஒழிப்பு முறை ராஜா ராம்மோகன் ராய். தலித் மக்களுக்கான ஆலய பிரவேசம் அம்பேத்கர். விதவை மறுமண சட்டம் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். தீண்டாமைக்கு எதிரான சுயமரியாதை, சுயமரியாதைன்னு வந்தாவே பெரியார் தான். அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா ஏ. தந்தை பெரியார் சுயமரியாதை மாநாட்டில் பெண்களின் நலனுக்காக திட்டங்கள் இயற்றப்பட்ட இடம் எது அப்படின்னா செங்கல்பட்டு. தந்தை பெரியார் சுயமரியாதை மாநாட்டில் பெண்களின் நலனுக்காக திட்டங்கள் இயற்றப்பட்ட இடம். அதாவது சுயமரியாதை மாநாட்டினுடைய முதல் சுயமரியாதை இயக்கம் இருக்குல்ல, அதனுடைய முதல் மாநாடு எங்கே நடைபெறும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் செங்கல்பட்டு அப்படிங்கிற இடத்துல தான் நடைபெறும். இந்த மாநாடு பார்த்தோன்னா இந்த மாநாட்டில் தான் என்ன பண்ணுவாங்கன்னா பெண்களின் நலனுக்காக பல திட்டங்கள்லாம் வந்து கொண்டு வருவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நடைபெற்ற மாநாடு. இந்த மாநாட்டை தொடங்கி வைத்தவர் யார் அப்படின்னா சுப்பராயன், பி சுப்பராயன் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுவாருன்னா இந்த மாநாட்டை வந்து தொடங்கி வைப்பார். இந்த மாநாட்டுக்கு வந்து தலைமை வகித்தவர் வந்து சவுந்தர பாண்டியன் அப்படிங்கிறவர் வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது செங்கல்பட்டு சுயமரியாதை மாநாட்டுக்கு வந்து தலைமை வகித்தவர் யார் அப்படின்னா சவுந்தர பாண்டியன் அப்படிங்கிறவர் வந்து தலைமை வகிப்பார். நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, பெண்களின் நலனுக்காக திட்டங்கள் இயற்றப்பட்ட இடம். இது வந்து சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் செங்கல்பட்டில் நடைபெறும்.
தந்தை பெரியாரின் ஆதரவுடன் முதலமைச்சர் ஒருவர் இவ்வாறு சவால் விடுத்தார். தாழ்ந்த சாதி மருத்துவர் தவறாக ஊசி போட்டதால் இறந்த ஒரு மனிதரை என்னிடம் காண்பிக்கவும், அல்லது தாழ்ந்த சாதி பொறியாளரால் தகர்ந்து போன ஒரு கட்டடத்தை என்னிடம் காண்பிக்கவும். இவ்வாறு கூறியவர் யார் அப்படின்னா காமராஜர் வந்து சொல்லியிருப்பார். பெரியாரின் ஆதரவுடன் முதலமைச்சர்னு சொல்கிறாங்களே அது யார் அப்படின்னா காமராஜர் வந்து இப்படி சொல்லியிருப்பார். தமிழ்நாட்டின் ரூசோ என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா தந்தை பெரியார். தமிழ்நாட்டின் ரூசோ என்று அழைக்கப்பட்டவர் தந்தை பெரியார். ஈவேரா பெரியாருக்கு பெரியார் என்ற பட்டமும் தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டமும் எப்போது வழங்கப்பட்டது? பெரியாருக்கு பெரியார் ஈவேராவுக்கு பெரியார் அப்படிங்கிற பட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர் பதிமூணில் சென்னையில் கொடுப்பாங்க. அதே மாதிரி தெற்காசியாவின் சாக்ரடீஸ் அப்படிங்கிறது இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் யுனெஸ்கோவால் வழங்கப்பட்டது தான் தெற்காசியாவின் சாக்ரடீஸ். ஆன்சர் வந்து சி. தினசரி நாளிதழான குடியரசின் ஆசிரியர் யார் அப்படின்னா தந்தை பெரியார். இது எப்போ தொடங்கியிருப்பார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தொடங்கியிருப்பார். இதுதான் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதிகாரப்பூர்வ, அதாவது சுயமரியாதை இயக்கத்தினுடைய அதிகாரப்பூர்வ நாளிதழ் அப்படின்னு பார்த்தோம். தினசரி நாளிதழ் இதுதான் வந்து என்ன அப்படின்னா குடியரசு. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் சுயமரியாதை இயக்கம். இப்போ சுயமரியாதை இயக்கம் வரும்போது தான் குடியரசுங்கிறத ஸ்டா அதிகாரப்பூர்வ இதழ்னு சொல்கிறோம். அப்போ அதே அதே ஆண்டு தான் வரும். கீழ்காணும் எந்த சம்பவங்கள் தந்தை பெரியாரை வகுப்புவாத இடஒதுக்கீடு தேவை என்ற கிளர்ச்சியினை நோக்கி உந்தியது? ஆன்சர் டி, தொழிற்சார் கல்வியில் வகுப்பு வாரியான இடப்பங்கீடு செல்லாது என்று உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் அறிவித்திருந்தது. இதுதான் என்ன ஆச்சு அப்படின்னா தந்தை பெரியாரை வகுப்புவாத இடஒதுக்கீடு தேவை அப்படிங்கிற கிளர்ச்சியை செய்கிறதுக்காக உந்துதலை ஏற்படுத்தியது. எது அப்படின்னா தொழிற்சார் கல்வியில் வகுப்பு வாரியான இடஒதுக்கீடு செல்லாது அப்படின்ட்டு உச்ச நீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் அறிவித்திருந்தது. பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை ஏன் தொடங்கினார் அப்படின்னா சாதி ஒழிப்பிற்காக தொடங்கினார். பெரியார் வந்து சுயமரியாதை இயக்கத்தை எதுக்கு தொடங்கினார்? சாதி ஒழிப்பிற்காக. பெரியார் ஆதரித்த சுயமரியாதை திருமணங்கள் பற்றிய பின்வரும் சொற்றொடர்களை கவனிக்கவும். சுயமரியாதை திருமணத்தோடு தொடர்பில்லாத சொற்றொடரை விளக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எதுனா சி, அரசு பதிவாளர் முன்னிலையில் நடைபெற்றது அப்படிங்கிறது இந்த சுயமரியாதை திருமணத்துக்கு தொடர்பு இல்லாதது. பதிவுலாம் செய்ய மாட்டாங்க. அரசு பதிவாளர் முன்னிலையில் நடைபெற்றது அப்படிங்கிறது தவறு. எதெல்லாம் சரின்னா பிராமண புரோகிதர் இல்லாது நடத்தப்பட்டது கரெக்டு. எந்த மதச்சார்பு வழக்கங்களும் பின்பற்றப்பட மாட்டாங்க. இந்த சுயமரியாதை திருமணத்தில் எந்த வழக்கங்களும் பின்பற்றப்படவில்லை, இதுவும் கரெக்டு. அரசு பதிவாளர் முன்னிலையில் நடைபெற்றது அப்படிங்கிறது தவறு. அடுத்து பெரியாருடன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை காலவரிசைப்படுத்துக. வைக்கம் சத்தியாகிரகம். வைக்கம் சத்தியாகிரகம் எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. ஒத்துழையாமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. கள்ளுக்கடை மறியல் பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. சென்னை காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக அவர் எப்போ இருப்பார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இப்போ இதன்படி நம்ம வரிசைப்படுத்தணும்னா நமக்கு ஆன்சர் வந்து ஏ. வைக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, ஒத்துழையாமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, கள்ளுக்கடை இருபத்தி ஒன்று, சென்னை காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அப்போ ஆன்சர் வந்து ஏ.
சிறை பறவை என்ற அடைமொழி பெயர் கொண்டு அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா பெரியார். சிறை பறவை யார்? பெரியார். பின்வருவனவற்றை பொறுத்துக. திருவிகா. திருவிகா வந்து நவசக்தி, தேசபக்தன் நவசக்தி ரெண்டுமே திருவிகா. அடுத்து ஈவேரா பெரியார், அவர் வந்து குடியரசு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணார்ல அது குடியரசு. We we Subramaniya Iyer தேசிய பள்ளி. We we Subramaniya Iyer தேசிய பள்ளி. சாமி வெங்கடாச்சலம் சைவ சித்தாந்த பள்ளி. சாமி வெங்கடாச்சலம் வந்து ச சைவ சித்தாந்த பள்ளி. ஆன்சர் வந்து டி. பெரியார் ஈவேரா எந்த ஆண்டு சேலத்தில் மூட நம்பிக்கை ஒழிப்பு மாநாட்டினை நடத்தினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. பெரியார் வந்து சேலத்தில் மூட நம்பிக்கை ஒழிப்பு மாநாடு நடத்தினார். எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அடுத்து கால வரிசைப்படி பட்டியலிடுக. ஈவே ராமசாமி தலைமையில் நீதி கட்சி திராவிடர் கழகம் என்று மாற்றி அமைக்கப்பட்டது. எப்போ அப்படின்னா சேலத்தில் நடைபெற்ற மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. எப்போ மாற்றினாங்க? திராவிடர் கழகம் அப்படின்னு பெயர் மாற்றினது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. அடுத்து ஈவேரா சிறையில் இருந்து கொண்டே நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழில் வந்து ராஜாஜி முதலமைச்சராக இருக்கும்போது அந்த ஹிந்தி கட்டாயம் அப்படிங்கிற போராட்டத்தில் கலந்துக்கிட்டதுக்காக என்ன பண்ணிடுவார்? சிறைக்கு போயிடுவார். அப்போ சிறையில் இருக்கும்போதே அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் நீதி கட்சியின் தலைவராக வந்து தேர்ந்தெடுக்கப்படுவார். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. அடுத்தது ஈவே ராமசாமி திராவிட நாடு மாநாடு நடத்தி அதில் சுதந்திரம் மற்றும் தனி திராவிட நாடு கோரிக்கையினை முன்வைத்தார். எப்போ அப்படின்னா திராவிட நாடு மாநாடு எப்போ நடத்தினார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. மெட்ராஸ் சட்டசபை தேர்தலை காங்கிரஸ் கட்சி வென்றது. மெட்ராஸ் சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் எப்போ வெற்றி பெற்றது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. அப்போ தான் வந்து யார் முதலமைச்சராக ஆவாங்க அப்படின்னா ராஜாஜி வந்து முதலமைச்சராக மாறு இருப்பார். அப்போ நீதி கட்சி திராவிடர் கழகம் பேர் மாற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப் நாற்பத்தி நாலு. பெரியார் வந்து நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டது முப்பத்தி எட்டு. திராவிட நாடு மாநாடு வந்து முப்பத்தி ஒன்பது. மெட்ராஸ் சட்டசபை தேர்தல் வந்து வென்றது எப்போ காங்கிரஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. அப்போ ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா ஆன்சர் சி. அடுத்தது கூற்று. நீதி கட்சி பிராமணர் அல்லாதோருக்கான வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை வேண்டியது. பெரியாரின் வேண்டுதலான வகுப்புவாத பிரதிநிதித்துவம் காங்கிரஸால் நிராகரிக்கப்பட்ட காரணத்தினால் பெரியார் காங்கிரஸிலிருந்து விலகினார். இது வந்து இரண்டுமே வந்து சரிதான். அதாவது நீதி கட்சி பிராமணர் அல்லாதோருக்கான வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை வேண்டியது, இது கரெக்டு. பெரியாரின் வேண்டுதலான வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் காங்கிரஸால் என்ன பண்ணிட்டாங்க, நிராகரிச்சதுனால பெரியார் வந்து காங்கிரஸ்லேருந்து விலகிறாரு. அப்போ ஏ மற்றும் ஆர் சரி, ரெண்டுமே வந்து சரியான விளக்கம் தான். அடுத்த கூற்று, ஈ வி ராமசாமி இருபதாம் நூற்றாண்டின் சிறந்த சமூக சீர்திருத்தவாதியாவார். அவர் சுயமரியாதை இயக்கத்தின் மூலம் ஒதுக்கப்பட்ட மக்களின் நலனை காக்க பாடுபட்டார். இதுவுமே ரெண்டுமே கரெக்டு. ஏ ஆறு சரி, ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம். நம்ம பெரியாரை பற்றி பார்க்கலாம்.
பெரியார் பார்த்தோன்னா அவருடைய காலம் பார்த்தோம் அப்படின்னா ஈவே ராமசாமி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. இவர் வந்து சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் ஆவார். இவர் வந்து இவர் வந்து ஈரோட்டை சேர்ந்த செல்வந்தரும் வணிகருமான வேங்கடப்பர் சின்னத்தாயம்மாள் ஆகியோரின் மகன். இவர் யார்? இவங்களுடைய அப்பா அம்மா வந்து யார் அப்படின்னா ஈரோட்டை சேர்ந்தவர் வேங்கடப்பர் சின்னத்தாயம்மாள் அவங்களுடைய மகன் தான். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா முக்கியமானது இதில் என்னென்னா ஈரோட்டின் நகரசபை தலைவர் பதவி எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் அவர் என்னவா இருப்பார் அப்படின்னா ஈரோட்டின் நகரசபை தலைவராக இருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக ஈரோ பெரியார் வந்து பதவி வகிக்கும் போது தான் என்ன பண்ணுவார்னா ஒடுக்கப்பட்ட மக்களின் கோவில் நுழைவு உரிமை குறித்த தீர்மானம் ஒன்றை முன்மொழிந்தார். எப்போ வந்து அந்த தீர்மானத்தை கொண்டு வர்றாரு அப்படின்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக பெரியார் இருக்கும்போது. அப்போ தான் என்ன ஆகும் அப்படின்னா சாதி தர்மம் என்ற பெயரில் ஒடுக்கப்பட்ட பிரிவுகளை சேர்ந்தவர்கள் வந்து கோவிலுக்குள்ளும் அதை சுற்றியுள்ள வீதிகளுக்குள்ளும் நுழைவது. இப்போ வைக்கம் அப்படின்னா அந்த கோவில் ப்ளஸ் அந்த வீதிக்குள்ளே செல்வதுக்கும் அவங்களுக்கு என்ன இருக்காது, உரிமை வந்து மறுக்கப்பட்டிருந்தது. இப்படிப்பட்ட நடைமுறைன்னு நம்ம எங்கே பார்த்தோம் அப்படின்னா வைக்கம், அதான் திரு திருவாங்கூர் சமஸ்தானத்தில் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி இருந்தது, சுதேச அரசு இருந்தது. அப்போ வந்து மாநிலத்தில் உள்ள ஒரு நகரம் வந்து அந்த பகுதி வைக்கம்ங்கிறது கேரள மாநிலத்தில் உள்ள ஒரு நகரம். மக்கள் எதிர்த்தனர். எதிர்ப்பின் தொடக்க கட்டங்களில் யார் வந்து அதிகமாக போராடினாங்க அப்படின்னா மதுரையைச் சேர்ந்த ஜார்ஜ் ஜோசப் அவருடைய பங்கு வந்து பெருசாக இருந்தது. உள்ளூர் தலைவர்கள் கைது செய்யப்பட்ட பின்னர் பெரியார் இந்த இயக்கத்திற்கு தலைமையேற்றதால் சிறையில் அடைக்கப்பட்டார். உள்ளூரில் தலைமையேற்று செஞ்சாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, சிறையில் அடைக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் தான் யார் உள்ளே வராங்க அப்படின்னா பெரியார் வந்து அந்த போராட்டத்துக்கு வந்து உள்ளே வராரு. அப்போ தான் வந்து இவரை வந்து அதனால் என்ன பண்ணுறாங்க, வைக்கம் வீரர் அப்படின்னு பாராட்டினாங்க. இதே சமயத்தில் சேரன் மகாதேவி குருகுல பள்ளியில் உணவு உண்ணும் அறையில் சாதி அடிப்படையிலான பாகுபாடு நிலவுவதை ப- பார்த்து என்ன பண்ணார், ரொம்ப வருத்தம் அடைந்தார். இந்த குருகுலம் பார்த்து சேரன் மகாதேவி குருகுலம் பார்த்தோம் அப்படின்னா யாருடைய தலைமையில் இயங்குது அப்படின்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைமையில் தான் வே வே சுப்பிரமணியம் அவருடைய என்னும் காங்கிரஸ் தலைவரால் தான் நடத்தப்பட்டது. இந்த சேரன் மகாதேவி குருகுலம் பார்த்தோம்னா அந்த காங்கிரஸோடைய நிதியுதவியுடன் வே வே சுப்பிரமணியம் அப்படிங்கிற காங்கிரஸ் தலைவரால் தான் நடத்தப்பட்டது. இதனை பெரியார் வந்து என்ன பண்ணுறாரு, கண்டிக்கிறாரு. கண்டித்து பின்னரும் குருகுலத்தில் வந்து நடைபெற்று வரும் சாதி பாகுபாட்டை காங்கிரஸ் வந்து தொடர்ந்து ஆதரிச்சுட்டு தான் இருந்தாங்க. காங்கிரஸ் வந்து அதை பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அதனால் வந்து காங்கிரஸ்லேருந்து முக்கியமாக என்ன பண்ணிட்டார், இதனால தான் வந்து காங்கிரஸ்லேருந்தே முக்கியமாக வெளியேறுறாரு சேரன் மகாதேவி குருகுல பிரச்சனையினால. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சுயமரியாதை இயக்கத்தை அவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு. பெரியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து சுயமரியாதை இயக்கத்தை தொடங்குறாரு. பகுத்தறிவு கருத்துக்களை மக்களிடையே பரப்புவதில் மக்கள் தொடர்பு சாதனங்களின் முக்கியத்துவத்தை பெரியார் புரிந்து கொண்டார். அப்போ தான் என்ன பண்ணுறாரு, குடியரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ரிவோல்ட் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, புரட்சிங்கிறது முப்பத்தி மூணு, பகுத்தறிவு முப்பத்தி நாலு, விடுதலை முப்பத்தி அஞ்சு போன்ற பல செய்தித்தாள்களையும் இதழ்களையும் பெரியார் தொடங்கினார். இதெல்லாம் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, தொடங்குறாரு. சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் குடியரசு. ஒவ்வொரு இதழிலும் சமூக பிரச்சனைகள் தொடர்ந்து கருத்துக்களை என்ன பண்ணுறாரு, கட்டுரையாக எழுதுறாரு. அவ்வப்போது என்ன பண்ணுறாருன்னா சித்திரபுத்திரன் என்னும் புனைப்பெயரில் என்ன பண்ணியிருப்பார், கட்டுரைகளையும் அவர் வந்து எழுதியிருப்பார். சித்திரபுத்திரன் அப்படிங்கிற புனைப்பெயரில் கட்டுரைகளையும் அவர் வந்து எழுதியிருப்பார். அதே மாதிரி பார்த்தோன்னா பௌத்த சமய முன்னோடியும் தென்னிந்தியாவின் முதல் பொதுவுடைமைவாதியுமான சிங்காரவேலருடன் நெருக்கமான உறவு கொண்டிருந்தார். இவர் வந்து என்ன பண்ணுறாரு, தென்னிந்தியாவினுடைய முதல் பொதுவுடைமைவாதி யார், சிங்காரவேலருடன் நெருக்கமான உறவு கொண்டிருந்தார். அதே மாதிரி அம்பேத்கர் அவர் எழுதிய சாதி ஒழிப்பு அப்படிங்கிற நூலை வந்து அந்த நூல் வெளிவந்தவுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் தமிழில் பதிப்பிக்கிறாரு. பெரியார் என்ன பண்ணுறாரு, அம்பேத்கர் சாதி ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு நூல் எழுதியிருக்காரு. அந்த நூல் வந் வெளியே வந்ததுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் என்ன பண்ணுறாரு, அந்த த அந்த நூலை வந்து தமிழில் பதிப்பிக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தோன்னா அம்பேத்கர் அவர்களின் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தனித்தேர்தல் தொகுதி கோரிக்கையினை ஆதரிக்கிறாரு. அடுத்ததான் என்ன ஆகுது, அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ராஜாஜியின் தலைமையில் அவர் என்ன பண்ணுறாரு, பள்ளிகளில் ஹிந்தி கட்டாய பாடமாக அறிமுகம் செய்யும்போது பெரியார் என்ன பண்ணுறாரு, அதை அந்த அதை வந்து எதிர்க்கிறாரு. இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்து எப்போ நடைபெறுது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து முப்பத்தி ஒன்பது வரை தமிழ்நாட்டு அரசியலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த போராட்டத்துக்காக பெரியார் சிறையில் அடைக்கப்பட்டார். பெரியார் சிறையில் இருக்கும்போது என்ன பண்ணுறாரு, நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இதன் பின்னர் நீதி கட்சி சுயமரியாதை இயக்கத்துடன் இணைந்தது. அதற்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் திராவிடர் கழகம் திக என்று புது பெயர் சூட்டப்பட்டது. அதே மாதிரி பார்த்தோம்னா சென்னை மாநிலத்தின் முதலமைச்சராக ராஜாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலில் இருக்கும்போது அவர் என்ன பண்ணுறாரு, குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வராரு. குலக்கல்வி திட்டம்னா தந்தையர்கள் அதாவது பெற்றோர்கள் செய்த தொழிலை வந்து பிள்ளைகளும் செய்கிறதுக்கு. இதுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா இதை என்ன பண்ணுறாரு, விமர்சிக்கிறாரு பெரியார். இத்திட்டத்தை முழுமையாக எதிர்த்தார். இந்த எதிர்ப்பாக பெரியார் மேற்கொண்ட போராட்டங்கள் ராஜாஜியின் பதவி விலகலுக்கு இட்டு சென்றது. காமராஜர் வந்து சென்னை மாகாணத்தினுடைய முத முதலமைச்சராக ஆகிறாரு. அடுத்தால பெரியார் வந்து தனது தன்னுடைய தொண்ணூற்று தொண்ணூற்று நான்காவது வயது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் இயற்கை எய்தினார். அவருடைய உடல் பார்த்தோன்னா சென்னை பெரியார் திடலில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அதே மாதிரி பார்த்தோன்னா பெரியார் வந்து ஒரு பெண்ணியவாதி. அவர் வந்து ஆணாதிக்க சமூகத்தை வந்து விமர்சிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் முதல் சுயமரியாதை மாநாடுகளில் பெண்களின் மோசமான நிலை குறித்து பெண்களுக்கு அதாவது பெண்களுக்கு ஆதரவாக என்ன பண்ணுறாரு, குரல் கொடுக்குறாரு. அந்த பார்த்தோம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் செங்கல்பட்டில் நடக்கும் அந்த மாநாட்டில் தான் என்ன பண்ணுறாரு, பெண்களுக்கு ஆதரவாக அவர் என்ன பண்ணுறாரு, குரல் கொடுக்குறாரு. அதே மாதிரி சொத்தில் வந்து பெண்களுக்கு பங்கு உண்டு அப்படிங்கிறாரு. திருமணம் செய்து கொடுப்பது என்ற வார்த்தையினை வந்து என்ன பண்ணுறாரு, மறுக்கிறாரு.
அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அவைகளுக்கு மாற்றாக திருக்குறளில் இருந்து எடுக்கப்பட்ட வாழ்க்கை துணை என்ற வார்த்தையினை பயன்படுத்த வேண்டினார். திருமணம் அப்படிங்கிறத எடுத்துட்டு வாழ்க்கை துணை அப்படிங்கிறத பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாரு. பெண்ணியம் குறித்து பெரியார் எழுதிய மிக முக்கியமான நூல் எது அப்படின்னா பெண் ஏன் அடிமையானாள் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து எழுதுறாரு. அதாவது திருமணம்ங்கிற வேர்டை எடுத்துட்டு திருக்குறளில் குறிப்பிடப்பட்ட வாழ்க்கை துணை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்த சொல்கிறாரு. அதே மாதிரி பெண்ணியம் குறித்து பெரியார் எழுதிய மிக முக்கியமான நூல் எது அப்படின்னா பெண் ஏன் அடிமையானாள் அப்படிங்கிறத வந்து எழுதினாரு. அதே மாதிரி இது இதை வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தமிழ்நாடு அரசு இந்து வாரிசுரிமை சீர்திருத்த சட்டத்தை அறிமுகம் செய்தது. அச்சட்டம் முன்னோர்களின் சொத்துக்களை உடைமையாக பெறுவதில் பெண்களுக்கும் சம உரிமை உண்டு என்பதை உறுதிப்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தான் பெண்களுக்கு சொத்துரிமை வந்து உண்டு அப்படிங்கிறத வந்து கொண்டு வராங்க.